இங்கே இது வந்து என்ன தெரியுமா செய்யறது? இது மேலே காய்க்கிற காய் இருக்குல்ல, மேலே காய்க்கிற காயை நட்டா கிழங்கு வரும்.
அடோ. ம்.
ஓ வந்துட்டு உங்களுக்கு சுற்றி சுற்றி எல்லாம் தோட்டமாக தான் இருக்குது. நீங்கள் எதுவும் இப்போ ராசாரி கிழங்கு ஒன்று மட்டும் நைட் அந்த வலை இஞ்சால போய்
ம்.
எனக்கு சோறு இருக்கணும்.
சோறு மூன்று நேரம் சோறு தான் தான் சாப்பிடுவேன்.
அம்மா.
என்ன செய்றீங்க? என்ன செய்றீங்க? நேசரி டீச்சர், கல்பனா டீச்சர், அஸ்மினா டீச்சர். அவங்க அடியில தான் கிழங்கு இருக்கும். ஐயோ ஐயோ, தஸ்வி சத்தம் போட எங்க அடுத்தவங்க காணிக்க வந்திருக்கணும்.
ஆ.
வாங்க போவோம். புளியா பண்ணி விடுவாங்க. காட்டுவாங்க எப்படி இருக்க வீடு எப்படி இருக்கு. இப்போ நல்ல வடிவாக சூப்பராக இருக்கு. இன்னும் வேலையா
அப்ப தேசிக்க தானே கிடைப்போம்.
வாங்க கிடைப்போம். அதோட தேசிக்கா கொண்டு போவோம். ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Ssvlog. இன்றைக்கி எங்கள் சேனலில் என்ன பார்க்க போறீங்கன்னா, அதுக்கு முதல் இந்த புதுசாக ஒரு ஆள் நிற்பா பார்ப்பீங்க. ஒரு நாளும் வீடியோக்கு வராத ஆள் நிற்கிறான்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் தனுசாட தங்கச்சி. அதாவது இன்றைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போறீங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், தனுசாட அம்மாக்கள் வந்து புதுசாக ஒரு வீடு ஒன்று வாங்கியிருக்கிறோம். இப்போ அந்த வீடும் காணியும் வாங்கியிருக்கிறோம். அந்த காணிக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். முதல் வந்து சரியான ஒரு தெரியும் தானே, புதுசாக வாங்கினாலே ஆட்கள் இல்லாத வீடும் காணியும் எப்படி இருக்குமென்னு உங்களுக்கு தெரியும். பத்து இல்லாமல் பத்து சரியான பத்து மரங்கள் மர வீடெல்லாம் ஒரு ஊத்தையா அப்படி இருக்கும். வந்து அப்படி டஸ்ட் அப்படித்தான் இருக்குது. வீடும் அப்படித்தான் இருக்குது. முதல் அப்படி இருந்த வீடு இப்போ கொஞ்சம் நல்லா நீட்டாக நல்லா ஆக்கி இருக்குன்னா, அதோட வந்து வேலையெல்லாம் நடந்து கொண்டு இருக்குது இந்த வீட்டு வேலையில். அப்போ தனுசாவும் இவா தான் என்னை கூப்பிட்டு வாங்கக்கா இன்றைக்கு எங்களை வீட்டை வந்து நில்லுங்க, நின்று நாங்கள் வீடியோ எடுப்போம்னு சொல்லி அந்த வேலை இன்றைக்கு இங்கே வந்திருக்கிறோம். வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம். அதோட வந்து குழாய் இன்றைக்கு தான் வீடு காணி வாங்கினோட வந்து குழாய் அடிச்சிருக்கணும். மோட்டர் கூட்டி கொண்டிருக்கணும். வாங்க உள்ளுக்கு போய் பார்ப்போம். வீடையும் காணியும் துப்புரவு செஞ்சு கொடுப்போம் நாங்கள். என்ன வீட்டை துப்புரவு செஞ்சு கொடுக்குறதுன்னு தான் வந்தோம் நாங்கள். வாங்க, இதுதான் காணி. ஆக்கள் நிற்கிது பக்கமாக இருக்கு. வேலையெல்லாம் நடந்து கொண்டு வீட்டு வேலைகள் இப்படியே சுற்றி காட்டுங்க காணி மரங்கள்.
வேணாங்க கொடுத்தா சாப்பிட்றதா எப்படி? ஓகே, தேசிக்காய் தானே தோடங்க, எவ்வளோ தோடங்க இருக்குன்னு பின்னாடி நிற்கிறா. இதுதான் காணி, தூண் போட போறோம். அங்கே மோட்டர் வேலை நடந்து இருக்கு. ஆ
நான் ஓடிக்கிறேன்.
தஸ்வி தஸ்வி என்ன செய்கிறீங்க நீங்கள் வெயிலுக்குள்ள? ஆ கொய்யாக்க பிடுங்களா? பிடிக்கிறாங்க.
கொய்யாங்க அப்படிங்கிறேனே.
ம் புளியா?
நல்லா நிப்பேனே.
நல்ல இனிப்பு தாங்க எடுப்போம். அது ஒன்று அங்கே மோட்டர் வேலை நடந்து இருக்கு. இங்கே தூண் வரைச்சி தூண் போட போறோம்.
வீட்டுக்காரர் செய்ய
வீடை காட்டணும்.
அம்மா என்ன சேர்த்து எடுத்து விடு, அப்பதான் அப்பா காட்டலாம் வேலை செய்யலைன்ட்டு.
சவுண்டை கட் பண்ணு. சரி, சவுண்டை கட் பண்ணுங்க. ஓகே, இதான் வீடு. இது வந்து முன் ஹோல். இதுக்கு நிறைய வேலை இருக்கு. என்ன பெயிண்ட் எல்லாம் அடிச்சு, என்ன பெயிண்ட் எல்லாம் அடிச்சு எல்லாம் சூப்பராக இது வந்து உள்ள சரியான இதாக இருந்தது.
ம்.
வீடியோ உங்களுக்கு ஜாயின் பண்ணி விடுவாங்க, காட்டுவாங்க எப்படி இருந்த வீடு எப்படி இருக்குன்னு. இப்போ நல்ல வடிவாயெல்லாம் சூப்பராக இருக்கு. இன்னும் வேலைகள் இருக்கு. பெயிண்ட் அடிக்கணும், நிலமெல்லாம் கழுவணும். இது வந்து ஹால் முன்றாந்த. இது வந்து சுவாமி அறை. இவங்க வந்து வேதம். அந்த முதல் இருந்தாங்க வேதமா இல்லாட்டி
இல்ல இல்ல, ஓ அவையில எல்லாம் வச்சிருந்தேன். மிதம் வச்சிருந்தேன், சைவ படம் வச்சிருந்தேன், வேற.
வேத படம் வச்சிருந்தேன். இவங்க வேதம், இது வந்து சுவாமி அறை மாதிரி தான்.
ம்.
ஆனா வந்து இவங்களுக்கு சுவாமி அறை இல்லை இது.
இந்த லெவல் சீட் அடிக்க போய்.
மேல வந்து லெவல் சீட் அடிக்க போனோம், கீழே வந்து மாபிள் சீட் விரிக்க போனோம். வீடே வந்து கொஞ்சம் நாங்க வந்து வீடு பால் காய்ச்சி தானே அப்பைக்கு வீடியோ போடுவோம் சரியா? எப்படி இந்த வீடு எப்படியா இருக்குன்னு சொல்லி.
ஓ எல்லாம்
இவங்க தான் அந்த வீடு. கல்பனா டீச்சர் இவாதான் அஸ்மித டீச்சர்.
எனக்கு இந்த வாட்டா போய்க்கு தான் சமாளிச்சு.
வாங்கி என்ன வீடு பால் காய்ச்ச சொல்லிங்க தான் எங்களுக்கு சொல்றேன். அப்பைக்கு ஒரு வீடியோன்னு போடுவோம். புதுமனை புது விழாண்டு. வாங்க பாப்போம். இங்கால போவோம். மோட்டரை போடட்டாம், மோட்டரை போடட்டாம். ஓ வந்துட்டு
ஆ எடுங்க.
மோட்டர் போட்டு
இது என்ன?
தஸ்வி என்ன செய்றீங்க?
இது என்ன?
என்ன செய்றீங்க?
இது என்னது?
ஆ
இது என்னன்னு
ஐயோ அடிக்க போறாங்க.
என்ன?
அது சீமெண்டு சீமெண்டு.
ஆ?
அதான் திரும்பி எல்லாம் கொண்டு போய் வச்சுருக்காங்க.
இது வந்து அடுத்த ஒரு ரூம். ரெண்டு ரூம் இதுல இருக்கு. அங்கால ரூம் கட்ட போறோம். இனி வந்து இருந்தா அப்புறம் வேற எல்லாம் செய்யலாம். இது ஒரு ரூம், எல்லாம் பெயிண்ட் அடிக்க போறோம். எல்லாம் சூப்பராக்கி. ஓகே, இங்கால வந்து கிச்சன் பாருங்க. இதையும் ரூம் ஆக்க போறீங்க.
ம்.
இதையும் வந்து ரூம் ஆக்க போனோம். அங்கால கிச்சன் ஆக்க போறோம்.
இதெல்லாம் உடைச்சு
இதெல்லாம் உடைக்க போறீங்க. இதெல்லாம் உடைச்சி இந்த ரூம் ஆக்க போறோம். இது வந்து சொன்ன இப்போ டீச்சர் என்னடா அலுமாரி மாதிரி கதவு போட்டு
கிளாஸ் கண்ணாடி அடிக்க போகிறோம்.
அப்படி கிளாஸ். பட் இது இங்கே இருந்த அது கொஞ்சம்
ஓ, அது கழட்டி எறியணும்.
இந்த அடுப்படி வந்து கிச்சன். இங்கே வந்து எல்லாம் செய்ய போறோம்.
ம்.
மெயின்ஸாக வந்து இருந்து செய்ய போறோம்.
தண்ணி என்ன?
இப்போ சீவன் போட்டுற கொள்ளுக்கு.
முன்பக்கமாக போய் பாட்டா போட்டு
ஓகே வாங்க வாங்க. ஓகே, அப்படியே பார்த்தீங்கன்னா இது பின்பக்கம் அங்கால தொட்டி, அந்த தொட்டியை காட்டுங்க.
அது உடைக்கணும்.
உடைக்க போறீங்க அது?
ம். அது இப்போ வேலை செய்ய மாட்டேச்சு.
ஆ கொழுப்பு
கொழுப்பிடு.
கொழுப்பு பூசி இருக்கணும். ஓகே,
மண்ணில் செய்திருக்காங்க.
அது வந்து டாய்லெட் எல்லாமே எல்லாம் திருத்தி எடுக்கணுமே.
ஓ, அது உடைக்க போகிறோம்.
அது வந்து டாய்லெட். இது
அது கோழிக்கோடு மாதிரி இருந்தது.
இந்த அங்கே வந்து தேசி மரம் இருக்கு, தேசிக்காய் இருக்கு.
ம்.
தேசிக்காய் கிடக்கு.
அப்போ தேசிக்க தானே கிடைப்போம்.
வாங்க கிடைப்போம். அதோட தேசிக்காய் கொண்டு போவோம்.
ம்.
தேசி மரம் ஒன்று இருக்கு. இஞ்சால கோழி கூடு மாதிரி ஒன்று கட்டிருக்காங்க. கோழியை கட்டி வளங்க ஜஸ்ட் தண்ணி. பார்த்தீங்கன்னா தூணெல்லாம் வாங்கி அப்படி வேலி அடைக்கிறதுக்கு. அங்கால வந்து வேற காணி, வேற ஆக்கண்ட. இங்கால வந்து வேற ஆக்கண்ட காணி வச்சிருக்கணும். இங்க இஞ்சால ஏதோ வச்சிருக்காங்க.
இது
பாப்போமா இஞ்சி என்ன சொல்லுங்க பாப்போம். இது தெரியுமா? இது என்னண்டு?
இல்லை.
ராசவள்ளி, ராசவள்ளி கிழங்கு தெரியுமா?
ஆ ஓ, வாசல் அடிக்கலாங்க.
ஓ ஆ வரப்பட வரப்பட.
ஆட்ட வீடு ஆட்ட வீடு வழியாக பூந்தெடுக்கணும்.
ராசவள்ளி கிழங்கு, ராசவள்ளி கிழங்கு கொடி
ம்.
கிழங்கு காய்ச்சிருக்கு. இஞ்சி அங்கே அங்கே எவ்வளோ இருக்கு. இது கீழே தான் கிழங்கு இருக்கும்.
அது என்ன மேலே வந்தது?
அடிப்பாங்க.
ஓகே, மேல காய்க்கும்.
அதோ பீட்ரூட் பீட்ரூட் பீட்ரூட்.
எங்கட பீட்ரூட் இல்ல, ராசவள்ளி கிழங்கு. இந்த
சித்தி
சத்தம் போடக்கூடாது, களவான கடிக்க. இங்க இது வந்து என்ன தெரியுமா செய்யறது? இது மேல காய்க்கிற காய் இருக்குல்ல, மேல காய்க்கிற காயை நட்டா கிழங்கு வரும்.
அடோ ம்
இது அடியில தான் கிழங்கு இருக்கும்.
சித்தி,
ஐயோ ஐயோ, தஸ்வி சத்தம் போட, எங்க அடுத்தவங்க காணிக்க வந்திருக்கணும். வாங்க போவோம். சும்மா காட்டுறேன்.
இங்க நிறைய இருக்கு என்ன?
என்ன தூக்குங்க?
எப்படி இருக்குன்னு
நான் வருவேன். அதனால கூட்டிட்டு வாங்க சித்தி.
உங்களுக்கு சுத்தி சுத்தி எல்லாம் தோட்டமா தான் இருக்குது. நீங்க எதுவும் இப்போ ராசாரி கிழங்கு ஒன்று மட்டும் நைட் அந்த வலை இங்கால போய் இருந்து பொழுங்கி கஞ்சி காய்ச்சலாம்.
ம்
வாங்க தஸ்வி வாங்க. கத்தரி கண்டு இருக்காங்க, கலரை போய் பார்ப்போம் வாங்க.
பிடிக்கணும் ஆச்சுமா.
களை எடுத்துட்டாங்க, வீடியோ பார்த்து களை எடுத்துட்டாங்க, அடிக்க போறாங்க. ஓகே,
ஐயோ, என்னால வர முடியாம கிடக்கு.
என்ன
அப்படிக்கெல்லாம் காய்ச்சி
வாங்க உங்களை பக்கம் பாரு. இதுக்காக வரையில தஸ்வி. சரியா? நீ காட்டுவோம். இதில் நின்று போகல அதுலால.
காட்டிட்டு போயிட்டா, கொண்டு காட்டிட்டு போயிட்டா.
ஆ அதான் காட்டி வைக்கேன். ஜஸ்டினா செய்ய போனாமன்றது செஞ்சுட்டு தான் வரும். ஓகே,
இப்ப இதெல்லாம் பார்க்க மாட்டேன்.
பார்த்தீங்களா ஜஸ்டினா வேற அதை சொல்றாங்க. அடுத்தாங்க காணிக்க போகாதீங்க. ஜஸ்டினா போயிட்டு தான் வருது. ஓகே, இவ்வளோனா காணி முன்னுக்கும் பின்னுக்கும் இங்காலே ஒரு வீடு. இந்த வேலையெல்லாம் நடந்து இருக்கு. விசாரன்னு சொல்லிட்டு நாங்க பக்கத்து வீட்டு காணிக்க கத்தரிக்காய் விதை சரியா, நாங்க போய் பாத்துறாங்க சரியா. உங்களை பேசி கூப்பிட்டாங்க. ஜஸ்டினா சொன்னா போய் பார்த்தாங்க. ஜஸ்டினா சொன்ன கைக்கு தான் போய் அதை போய் பார்த்து கத்திரிக்காய் பார்த்து மனுஷன் உங்களை மனுஷன் சொல்றேன். எங்களை பார்த்து ரெண்டு பேரும் விசாரணை
கத்திரிக்காய் வாட்டி அம்மா கூட கூட அடி கொடு.
கொடுக்குறேன். ஓகே, எல்லாம் வீடை பார்த்துட்டு புடிங்கிற புடிங்கினா அடிப்பாங்க.
குடிக்கிறீங்க கத்திரிக்காய்? கத்திரிக்காய் குடிக்கிறீங்க?
என்ன
குடிக்கிறதா சமைச்சிருக்கா அப்படி இல்லதானே கத்திரிக்காய்?
நான் தான் சொன்னேன், எந்த வேலைன்னு சொன்னா பக்கத்து வீட்டுல போய் கொடுங்க.
அடி அந்த ராசவள்ளி கிழங்கு.
ராசவல்லிக்கிழங்கு கிடக்கு.
கிடக்கு. நான் பார்த்து வீடியோ எல்லாம் எடுத்து தான் பாருறேன். மாதிரி வீடும் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்பீங்க. முதல் எப்படி இருந்தா இப்ப எல்லாம் டஸ்ட்லாம் தட்டி நீட்டா இருக்கு. இதையும் விட இன்னும் நீட்டாக பண்ணணும்னு சொன்னா கொஞ்சம் வீடெல்லாம் கழுவி தெரியும் தானே. இப்ப புதுசா வந்து வீட்டுக்கு வந்துருக்கணும்னு சொன்னா நிறைய வேலைகள் இருக்கு. அதனால இப்ப வீடு முதல்ல விட இதா இருந்தா இப்ப கொஞ்சம் நீட்டா இருக்கு. இதே விட வந்து இனி பெயிண்ட் அடிச்சு நிலங்கள் எல்லாம் கழுவி இன்னும் நீட்டா ஆகணும். இப்ப வந்து பாத்தீங்கன்னா சொன்னா எல்லாம் சுத்தி பார்த்து சுத்தி வேலையே செய்யல, சுத்தி பார்த்து வந்து கலைச்சிட்டு இருந்தாங்க. இப்ப டீயை வந்து ஊத்தி தர போனோம். பாத்தீங்கன்னு சொன்னா இங்கே கேட்டு எல்லாமே கொண்டு வந்திருக்கணும். வீட்டை இருந்து சாப்பாடுமே சமைச்சு தான் கொண்டு வந்திருக்கணும். அதோட வீட்டை இங்கே அங்கிருந்து இங்கே இதெல்லாம் கொண்டு வந்திருக்கணும். உடனே டீ ஊத்தி குடிக்கக்கூடிய மாதிரி. இரண்டா வேலையாட்கள் இல்லை நீங்க தான் வந்தாங்க, நீங்க தான்.
நீங்க ஊற்றணும், நீங்க ஊற்றணும், நீங்க ஊற்றணும். இது கூட வேண்டாம், நீங்க ஊற்றுங்க.
சரி நான் வந்து ஓகே. பார்த்தீங்கன்னா சொன்னா வந்த வேலைக்காரர்கள் எல்லாம் நிறைய பண்ணிக்கணும். உள்ள வீட்டையே வந்து சமைச்சு சாப்பாடுலாம் கொண்டு வந்துருக்கேன். டீ வந்து அடிக்கடி ஊற்றி கொடுக்கணும் நல்லபடியாக கேட்டிலையும் கொண்டு வந்து வச்சு அடிக்கடி டீ ஊற்றி குடிக்கணும். என்ன இப்போ என்ன செய்யணும், டீயை ஊற்றி கொடுத்துட்டு வேலை சாப்பிட போறீங்க.
ஓ சாப்பிடுங்க, நீங்க சாப்பிடுங்க.
வேலை செய்வோம்ன்ற கதையில சாப்பிடுவோம்.
கப்ப காட்டு.
அந்த வண்டை கப்பெல்லாம் வாங்கி கொண்டு வந்துருக்கு தஸ்தி. என்ன தஸ்தி என்ன ஆற்ற வீடு?
அம்மா கூட அம்மா காணி பார்த்து கொண்டு தீராங்க.
அம்மம்மாட வீடு என்ன? ஓகே டீ ஊத்துவோமா? டீயா நெஸ் காஃபியா?
எனக்கு மஞ்சள் கோப்பி.
மஞ்சள் காஃபியா உங்களுக்கு வேணும்? ஓகே மா எல்லாமே இருக்கு, ஊத்துவோமே.
அடுத்தது
நீங்க ஊத்துறீங்களா நான் ஊத்துறதா?
சரி, நான் ஊற்றுறேன். உங்களுக்கு எது பிடிக்குமா நான் ஊற்றி.
ஆ சரி
எனக்கு
நீ பாவம் தானே.
ஓகே. என்ன செய்றீங்க?
நான் டீ ஊற்றுறேன். எஸ்காப்பி.
நெஸ் காஃபி.
நெஸ்காப்பி. ஆ ஆ
நான் கோப்பின்னு சொல்ல யாரோ சொன்னிச்சு கோப்பியில காஃபி எங்களுக்கு வாயில வராதானே.
ம்
நெஸ் காஃபி தான் இது.
எங்களுக்கு இங்கிலீஷ் நெஸ்காப்பி சரிங்களா?
எனக்கு மஞ்சள் கோப்பி.
உங்களுக்கு மஞ்சள் காஃபி, எனக்கு சிவப்பு காஃபி.
ம் அப்படியும் இருக்கா? எனக்கு தான் தெரியும். தெரியல அந்த ஃபஸ்ட்டு சொல்கிறது புது பேர்.
ஹோப்பில ஹோப்பி ஹோ ஹோ ஹோ.
நல்லா ஊத்துறீங்க டீ. வேலை செஞ்ச மாதிரி கடையில முதல்ல
இல்லை, இதுதான் போட போகிறோம் கடை.
கடை.
ஆ நீங்களும் வாங்க,
ஓகே
நான் ஊற்றி தருவேன், நீங்கள் கொடுங்க.
ஆ சரி. ஜஸ்டினா பில்ல போட்டுட்டு
ஓ ஆறப்போது.
ஆற போது தான் மாத்தினேன்.
ம்
நல்லா ஆத்துறீங்கன்னு சொன்னோன்னா டக்கானு ஆத்துறது.
ஆ
சையே கை டீ தானே, வேற ஒன்றும் இல்லை.
டீ
டீ
அப்படி கிளம்பு.
ஜஸ்டினோட கதையை கட்டி நாங்க டீ தான் குடிக்கிறது.
தெரியும் தானே.
ஒன் டே கப் பண்ணோன்னா ஜஸ்டினா
ம்
சுடுவது ஆனால் இனிப்பு காணாம இருக்கு. ஓகே, தனுசாட அம்மா தனுசாட அம்மான்னு சொல்லி பார்த்தீங்க. ஆனால் தனுசாட அம்மான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அஸ்மியில நேசரி டீச்சர், கல்பனா டீச்சர், அஸ்மியில டீச்சர். அவங்க இப்போ அஸ்மி தெரியாது, அஸ்மியாக்கள் இங்கே வந்திருக்கணும்னு சொல்லி தெரியாது.
என்ன
இல்லாட்டி அஸ்மியுமே வந்து இந்த வீட்டை வந்திருப்பா. ஓகே பாப்பா, டீச்சர்கிட்ட வீட்டை வந்து எப்படி துப்பாக்கி கொடுக்குறோம்னு வந்தாலும் ஒரு வேலையும் இல்லை, சாப்பிட்ற சாப்பாடு டீயும் மட்டும்தான் வேலை நடக்கும். பாப்போம். ஓகே ஓகே வாங்க, வந்தாச்சு, டீ குடிச்சாச்சு. அடுத்து வந்து சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வாளியில் வந்து சோறு போட்டு கொண்டு வந்துருக்காங்க. கறி மற்ற வந்து இஞ்சாலையும் கறி. வாங்க என்ன சாப்பாடுன்னு சொல்லி பார்ப்போம். இந்த சமைக்கலாதானே வீட்டே நேரத்தோடு வந்து சமைச்சு கொண்டு வந்துட்டு அஸ்மியில டீச்சர் வெள்ளைச்சோறு.
என்ன
ஓ உங்களோட அம்மாம்மா மீன் குழம்பு, அப்படியே எங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரை வெள்ளைக்கறி. ஓகே எல்லாம் போட்டு கொண்டு வந்தாச்சு. இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் நான் தனு மற்ற வந்து ஜஸ்டினா, தன்னோட தான் ஜஸ்டினா வேணும் காட்டவே இல்லை, ஜஸ்டினா காட்டுவோம். எல்லாருமே இந்த பெரிய சட்டியில் போட்டு குழச்சி ஒண்டா சாப்பிட போகிறோம். போடுவோம்.
எல்லாருமே தட்டில போட்டு குளிச்சா.
ஓ குழச்சி சாப்பிட போகிறோம் எல்லாரும் சட்டியில் போச்சு.
கொலைசு கொலைசு அம்மா கொலைசு கொலைசு கொலைசு.
அம்மா சாப்பிடல இன்னும்? ம் குழைப்போமே, நான் கையை கழுவிட்டு வருவோம். அதுக்கு முதல்ல இந்த சோறு குழைச்சி சாப்பிட்றோம். அதுக்குள்ளே தனுசாட அவசரத்தை பாருங்க.
தோசை இல்லை.
இடியப்பம் கிடந்தா இடியப்பம் சாப்பிட்றோம். சாப்பிட்டு நல்லா இருக்கும் மீன் குழம்பு. தோசை மட்டும் எப்படியா? ம்
எம்மியா?
நல்லா இருக்கு. யம்மி யம்மி. மீன் குழம்புக்கு இடியப்பம் நல்லா இருக்கும்.
இது நல்லா இருக்கு மீன் குழம்பு.
அப்போ மூன்று நேரம் சோறு தான் தான் சாப்பிடுவேன்.
உங்கள் அம்மா
மீன் முள்ளெல்லாம் எடுத்துட்டு
எனக்கு மீன் முழுக்க மீன் முள் வாய்க்கு வாய்க்கு வந்து கொண்டே இருந்தது.
வந்து கொண்டே இருந்தா
ம் அது சாப்பிட்டோம்.
மீன் மாதிரி வந்து கொண்டே இருந்தது.
ம் சாப்பிடு. சரி,
சோறுண்டா சாப்பிடுறேன்.
இது என்ன வெள்ளையா இருக்கு? வெள்ளை பொடி இருக்கு, வெள்ளை காப்பியில பொடி
நல்லா இருக்கிற இடியப்பம்.
ம்
இப்போ காப்பியில பொடி இருக்கு. என்ன
ம் ஆ
கருவேப்பிலையெல்லாம் சாப்பிட.
நல்லா இருக்கு.
ம்
ம் பண்ணி.
என்ன தண்ணி?
சரி குடிக்கடியா. ம் குடி குடி.
உங்களை தண்ணி நாளைக்கு என்ன?
அங்கே வரீங்களா?
ஓகே, குழப்பம் பொண்டா போட்டு நஸ்னா போட சொன்ன மாதிரி சாப்பிடுவோம். சாப்பிடாம ஒன்றும் இல்லை. அது இப்போ எங்களோட இருந்து
வயிறு நிரம்ப போற இவ்வளவு கணக்கு போட்டுட்டா.
கணக்க போட்டுட்டேன்.
தோசை நல்லா இருக்கு. சாப்பிடு.
தோசை சாப்பிடணும் நல்லா கணக்காம்.
நல்லா இருக்குல்ல? ம் ம்
நிறைய நீ வந்த உடனே டீயை தந்து
ம்.
இப்போ என்ன சாப்பிட குழைச்சாச்சு, சாப்பிட போகிறோம்.
ம் ம் ம்
ஓகே,
ம்
இப்போ முதலாவது வா யாருக்கு
ம் ம்.
யாருக்கு ஜஸ்ட் தனிசியா
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு.
இல்லை பாருங்க, காட்டுங்க சாப்பிடு.
நான் எல்லாம் முடிச்சு தான் வருவேன். நான் எல்லாம் முடிச்சு.
அப்படியே இது தனிசாக்கே, நீ அடுத்த வாய் அள்ளி தான் சாப்பிடணும்.
ம்
ஓகே, அடுத்தது இவாதான் தானோட தங்கச்சி ஜாஸ்தி நான் சரியா?
என்ன
இவா கண்டுக்க மாட்டீங்க. வீடியோ தாங்கக்கா வீடியோ எடுக்கணும், தாங்கக்கா வீடியோ எடுக்கணும்னா வீடியோ போட மாட்டேன். ஓ, நீங்க அவங்களும் தான் இவா சாப்பிட இல்லையா?
நான் அம்மாட புள்ள.
வடிவா சாப்பிட இல்லையா? வடிவா சாப்பிடணும். ஓகே, இப்போ அடுத்தது நான்
ம் ம்.
முள் இருந்தா பாசம்.
வடிவா சாப்பிடல.
பார்த்து சாப்பிடுங்க. முள்ளு
ம்
சஜியாக்கா ஒரு
நல்லா இருக்கு.
ம்
இல்லையா?
எனக்கு
செய்திடட்டா?
முள்ளு.
முள்ளு தான் பார்த்து சாப்பிடணும். பாச மலர்கள்.
ம் <laughs>
ம் ஓகே,
கேக்.
ம்
என்ன இப்போ என்ன செய்ய போகிறோம்னா வீடியோ தொடர்றோம். உங்களோட என்ன போய் சாப்பிட போகிறோம் சரியா? சாப்பிடக்க வந்து எந்த விதமான ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாது. என்ன
ம்
ம்.
வீடியோ இருக்கிற பக்கத்தில் சாப்பிட்றது.
அவ டிட்டம் இருக்கக்கூடாது, டிட்டம்.
சாப்பிடுங்க. ஓகே, பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த காணியெல்லாம் என்ன சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். வந்தது என்னத்துக்குன்னு சொன்னால் ஏதாவது வேலை செஞ்சு கொடுக்க மாட்டோம். ஆனால் ஒற்று வேலையுமே வந்து செஞ்சு கொடுக்கல. இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் படுத்து தாங்க வந்தோம். நாங்கள் இங்கே பாய் போட்டிருக்கு. வடிவா வந்தோடனே டீ குடிச்சு இப்படி சாப்பிட்டு திருப்பி ஒருக்கா சுற்றி பார்த்துட்டு திருப்பி என்னை படுத்து நித்திரையே ஓடிட்டு திருப்பி ஓடி போயிருக்கிறோம் டீ குடிக்க. வந்த ஒரு வேலையும் செய்யலை. பரவாயில்ல, நாளைக்கு வந்து வேலை, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை தானே வந்து செஞ்சு கொடுப்பான். ஓகே, அதோடு வந்து நாங்கள் இப்போ வீடியோ முடிச்சு கொடுக்குறோமே.
ம்.
இதே மாதிரி வித்தியாசம் இந்த சேனல்லேயே வந்து வித்தியாசமான ஒரு வீடியோவாக தான் இருக்கும். அதோட வந்து வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, இன்னும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் நான் உங்கள் சஜி. பாய்.